நிறையா பேர் வந்து சோஷியல் மீடியாவில் வாருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நிறையா பேர் வந்து சீக்கிரம் காலி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப மோசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் அது எல்லாமே வந்து மன வருத்தத்தை தான் ஏற்படுத்துது. எந்த ஒரு நாட்டுக்கும் சரி, போர் வந்து ஒரு அமைதியை வந்து தராது. அழிவுக்கான துவக்கம் தான் இந்த போர். இந்த போர் நடந்ததுன்னா ரெண்டு நாட்டிலையும் இழப்பு வந்து பொதுமக்களோட இழப்பு தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது ஒரு நாட்டோட பேரழிவையும் அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தையும் வந்து சீர்குலைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாட்டுக்கிடையே அமைதி வந்து நிலவணும். சீக்கிரமாக இது ஒரு பேச்சுவார்த்தைக்கு முடிவுக்கு வரணும். பார்டரில் வந்து ஒரு இராணுவ வீரர் வந்து நம்ம இந்திய வீரர் வந்து இறந்திருக்கிறாரு. அவருக்கு நம்மளோட வந்து இரங்கலை வந்து தெரிவிச்சுப்போம். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு வரணும். நம்ம இராணுவ வீரர்களுக்கோ இரு நாட்டு பொதுமக்களுக்கோ எதுவுமே வந்து தீங்கு ஏற்படக்கூடாது. சீக்கிரமாக வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்து சீக்கிரம் முடிவுக்கு வரணும் அப்படின்றத நாம் காட் கிட்ட வந்து ப்ரே பண்ணிப்போம்.